வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக விவசாயிகள், நடுத்தர சாதாரண மக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு எதிராக மத்திய அரசின் கைப்பாவையாக செயல்படும் ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ள நகைக்கடன் நிபந்தனைகளை உடன் கைவிட வலியுறுத்தி திமுக விவசாய அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தஞ்சை தலைமை தபால் நிலையம் அருகில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக விவசாய அணி செயலாளருமான ஏ கே எஸ் விஜயன் தலைமை வகித்தார். அவர் பேசுகையில், மத்திய அரசின் கைப்பாவையாக ரிசர்வ் வங்கி செயல்பட்டு நகைக்கடனில் புதிய விதிமுறைகளை கொண்டு வந்துள்ளது. இதனால் ஏழை விவசாயிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரிசர்வ் வங்கியின் இந்த நகை கடன் கொள்கையை உடன் கைவிட வேண்டும். நாட்டின் விவசாயிகளை வஞ்சிக்க கூடாது. ரிசர்வ் வங்கி நிபந்தனைகளை திரும்ப பெறும் வரை போராடுவோம் என்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனிமாணிக்கம் முன்னிலை வகித்து பேசினார். மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாணசுந்தரம், தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, சட்டமன்ற உறுப்பினர்கள் Durai Chandrasekaran, T K G Neelamegam, மாநகராட்சி மேயரும் மாநகர செயலாளருமான சண் ராமநாதன், திராவிடர் கழகம் ஜெயக்குமார், தமிழ்நாடு விவசாய சங்க மாநில பொதுச் செயலாளர் C P M Sami Natarajan, C P I Masilamani, C P M மாவட்ட தலைவர் கண்ணன், மாவட்ட செயலாளர் செந்தில், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் ஜெயினுல் ஆப்தீன் மற்றும் டெல்டா மண்டல விவசாய அணியினர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ரிசர்வ் வங்கி கொண்டு வந்துள்ள நகைக்கடன் புதிய விதிமுறைகளை உடன் ரத்து செய்ய வேண்டும். இந்த புதிய விதிமுறையால் ஏழை விவசாயிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் பாதிக்கப்படுகின்றனர். எனவே ரிசர்வ் வங்கி நிபந்தனைகளை திரும்ப பெறும் வரை போராடுவோம் என கோஷங்கள் எழுப்பினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ரிசர்வ் வங்கி நகை கடன் கொள்கைகளை கைவிடு,
ரிசர்வ் வங்கியின் நகை கடன் கொள்கைகளை கைவிடு,
கொள்கைகளை கைவிடு, ஒன்றிய அரசு, மோடி அரசு,
கொள்கைகளை கைவிடு. ஒன்றிய அரசே, மோடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு விவசாயிகளை வஞ்சிக்காதே, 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 போராடுவோம், போராடுவோம், ஒன்றிய அரசு, மோடி அரசு,
தமிழ்நாட்டு விவசாயிகளை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம். ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ரிசர்வ் வங்கி நிபந்தனைகளை, நகை கடன் நிபந்தனைகளை திரும்ப பெறும் வரை போராடுவோம், போராடுவோம்.
ரிசர்வ் வங்கி நிபந்தனைகளை திரும்ப பெறும் வரை போராடுவோம், போராடுவோம்.